ஒரு பிச்சுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு சோரிநாய வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா அது நியாயமா அந்த என்னது புதுசா லெட்டர் ஓ வாயில கேக்குறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் நீ இல்ல என் பொண்ணு கல்யாணம்

வரும்போது ஒரு சாத்து கொடி நாலஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வர கூடாது கார பசங்கடா நீங்க சரி நான் அஜீஸ்ட் பண்ணிக்கிறேன் என்ன மஞ்ச ஆமா கொண்டா போ என்னது ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன் இங்க வீசி இருக்கேன்ல நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து கூட அவங்கள பிடிச்சிக்க சொல்லு ஏங்க அவன்தான் அவங்கள மதிக்க மாட்டேங்கிறானு அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு குடுக்குறீங்க ஓ உங்களுக்கு கொஞ்சமாவது அருவுருக்காய அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கறேன்னா நாளைக்கு மாப்பிள வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி பாய் ஊமே காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவாயா அவ்வளவு மோசமான ஆளோ தம்பி பழனிசாமி பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கை ஒரு நூறு ரூபாய் கொடுத்தேன் ஆடகதான் தர்றது இல்ல கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன் பணத்தோட உள்ள போயிட்டான் அப்படியே தப்புதான் பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன் வந்து பொண்ணு வீட்டுக்காரன் வந்து கூட மாட வேலை செய்யறேன் ரொம்ப நன்றி தம்பி

போதுமா போறாதுங்க வந்து மோரை ஊத்துமா அப்படி அந்த இடைக்கு மோர் வேணுமா அதை கொண்டு போய் வச்சுட்டு மோரை கொண்டு போய் ஊத்து அட போதாதுங்க ஆனா போதுமா போதாதுங்க போதுமா போதாதுங்க போதுமா போதுமா டேய் போதுமா பாடுறான் எனக்கு இவ்வளவு சாப்பிட இப்ப ஒரு மனுஷனுக்கு அது சரி நானா போட்டேன் போதுமான எத்தனை தடவை கேட்கறது சரி குழம்பு ஊத்துறது என்ன ஊத்துறது எனக்கு போருங்க என்மா மோர் போட்டு வந்து ஊட்டு இந்த இடைக்கே மறக்காதீங்க பா வருது இல்லாம இந்த பாயச கொண்டு அந்த இடக்கு இடைக்குதேன் நான் மோர் ஊத்துறேன் ஆளுங்க எனக்கு பாயசங்க

யாருக்கு வைப்பையா என் பொண்ணு கல்யாணத்துக்கு நானே மொழி எழுத வேண்டியது சொல்லு இங்க வரமனி குழந்தை கொடுத்துட்டு போய் மொய் வச்சுட்டு வந்து பதினோரு மணி போயிடலாம் சின்னம் நீ கவுந்து என்ன மாரிமுத்து கவுண்ட உங்க அப்பா வேறு ஊரு இருகூரு எழுதிக்கீங்க முதல்ல நிற்காத நீ போமே என்னங்க மாரிமுத்து கவுண்ட உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்ட உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்ட உங்க பேர் என்னங்க மாரிமுத்து கவுண்ட உங்க என்னங்க மாரிமுத்து கவுண்டர் சிவகோத்திரம் கிருத்திக நட்சத்திரம் ஆரம்பிக்கலாமே போயிட்டு இருக்க தெரியாது சரி தெரியாமலே இருக்கட்டும் கொஞ்சம் கல்யாணம் வீட்டில் அந்த பொண்ணு அந்த பொண்ணு பேரு ஐயோ பேரு தெரியாத

கல்யாண மண்டபத்துல அப்படி இப்படி தெரிஞ்சு போச்சு பாயாசம் கேட்டவொடனே செய்ய உனக்கு சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தேன் புள்ளை பார்க்க வரல இல்லை புள்ளை பார்க்க வல்லையான்னு கேட்டேன் பாக்குறேன் தெரியல பாக்க பார்க்கறேங்க மூஞ்சி பார்த்தாவே தெரியலைதான் கேஞ்சி பிடிச்சி அலையுறது கூப்பிடணுமா கூப்பிடுங்க கூப்பிடுதாங்க ஆ கூப்பிடட்டுமா இல்லை நீங்களே நமக்கு பேர் தெரியாது தெரிஞ்சா நம்மளை கூப்பிட விடுவேங்களா அம்சவேனே ஐயோ நல்லா இருக்குதுங்க

ப்ப வீட்டுல இருக்கான மார்க்கெட்டுக்கு போயிருக்காருங்க இருக்கட்டும் இந்த தம்பி தெரியுதா நம்ம தனந்தா கவடை பைய கூட்டம் பேரு நான் பழனி வாடா போடன்னு கூப்பிடுறத பொண்ணு பக்கத்தோட்டு பொண்ணு டீச்சருக்கு படிச்சிருக்குது என் சி சி எல்லாம் கூட முடிச்சிருக்குது

எந்த கோட்ல வேணாலும் சத்தியம் பண்ணுங்க இந்த பொண்ணு அந்த கருமுட்டி தலையனுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க அப்படிங்களா பின்ன எப்படிங்க ஐயோ ஏயா இ பொறுப்புலயே சந்தேகப்படுறியா நீ நாத்துக்கு காரணம் இந்த கவுண்டர் தான் யோ உன் கழு நாஸ்தி முண்டா கவுண்டர் உங்களை முண்டோட திட்டுதுங்க அந்த பொண்ணு குஞ்சு எங்க காரணம் குஞ்சு பள்ளிப்பா முடிச்சு போச்சுக்கிறீங்களா முடிஞ்சு போச்சா நீயே நின்று நீயே மன்னவாரு நீயே தூத்திட்ட உன் தலையில